அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பதவிக்கு ஆப்பு வைத்த உச்சநீதிமன்றம் தற்பொழுது சனாதன வழக்கு மிகப்பெரிய அளவு சர்ச்சையை உண்டாக்கி வரும் நிலையில் பல மாநிலங்களில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வழக்குகள் குவிந்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்தில் ஒரு கோரிக்கை வச்சிருந்தார். என்ன வச்சிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வழக்கையும் ஒரே வழக்காக விசாரிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்டிருந்தார். உச்சநீதிமன்றம் அதற்கு வந்து நீங்கள் வழக்கு போடுங்க, அதுக்கான விசாரணை நடத்தலாம், அப்படி ஓகே ஆனால் இந்த வழக்கு எல்லாத்தையுமே ஒரே வழக்காக உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் இருந்தாலுமே அதுக்கான விசாரணை வந்து உடனடியாக நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை உடனடியாக மே ஆறாம் தேதி அவர்களுக்கு த ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட சொல்லிட்டாங்க. இன்னும் நான் ஐந்தா பத்து நாட்கள் பக்கம் இருக்கிறது. இந்த விசாரணையில் தெரிந்துவிடும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சனாதன வழக்கு எந்த அளவுக்கு போக போகுது, யாருக்கு சாதகமாக அமைய போகுது, அதே மாதிரி அவருடைய வழக்கில் எந்த மாதிரியான திருப்பங்கள் இருக்க போகுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குற்றங்களை வச்சுட்டு வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அவர் செய்த செயலுக்காக கண்டிப்பாக அவருக்கு முக்கிய குற்றங்களாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அவருக்கு வந்து தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும் என முக்கிய நபர்கள் எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய வழக்கு பெங்களூர் நீதிமன்றத்தில் இருக்கு, பட்னா நீதிமன்றம், பீகார் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பல நீதிமன்றத்தில் அவருடைய வழக்கு விசாரணையில் இருக்கு. இது வரைக்கும் நீதிமன்றத்திற்கு அவருக்கு ஆஜராகலை, அவருடைய வழக்கறிஞரும் நீதிமன்றத்தில் ஆஜராகலை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் இன்னொரு முறையும் அவருக்கு சமன் அனுப்பி இது பண்ணி பார்த்துட்டாங்க. இப்போ அந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போறாங்கன்னா, இந்த நான்கு நீதிமன்றத்தில் இரண்டு ரெண்டு வழக்குகளாக போடப்பட்டிருக்கும் வழக்குகள் எல்லாத்தையுமே ஒரே வழக்காக உச்சநீதிமன்றத்தில் விசாரணை பண்ணிட்டா வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சு போயிடும். ஸோ என்னுடைய வழக்கறிஞர் வச்சு நானும் தெளிவான விளக்கத்தை நீதிமன்றத்திற்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி முன்பு வந்து தற்பொழுது அவருடைய வழக்கறிஞர் வந்து சொல்லிட்டாரு. இப்போ அதுதான் ரொம்பவே தீவிரமாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இதில் வந்து வேற மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இதில் ஒரு முக்கிய திருப்பங்களாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இந்த வழக்கில் புதிய திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடன் திமுக சார்பில் எந்தெந்த அமைச்சர்களும் யார் யார் கலந்து கொண்டாங்களோ அவங்க எல்லாருமே நீதிமன்றத்தில் ஆஜராகி அவங்களுடைய விளக்கத்தையும் சரி ஆவணங்களையும் கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்தால் மட்டுமே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீது போடப்பட்டிருக்கும் வழக்கை முடிந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சேகர் பாபு அவர்களும் இந்த வழக்கில் இன்வால்வ் ஆயிருக்கார். அதே மாதிரி திமுக தரப்பிலிருந்து யார் யாரெல்லாம் கலந்துக்கினாங்களோ அவங்க எல்லாருமே இந்த வழக்கில் போய் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம பொறுத்து பார்க்கலாம் மக்களே. திமுகவின் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சனாதன வழக்கில் உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு த பரபரப்பான முடிவு எடுக்க போகிறாங்க. இன்னும் பத்து நாட்கள் இருக்கிறது விசாரணைக்கு. அந்த விசாரணையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா வழக்கையும் ஒரே வழக்காக விசாரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா என்பதை பற்றி நம்ம பொறுத்து பார்க்கலாம். இப்போதைக்கு பல பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.